அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் நான் பதினான்காம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பதிலிருந்து பத்து மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி இரண்டு ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையுமே நாம் ஒவ்வொரு பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தாங்க இருக்கிறோம். ஆனால் பிரச்சனை அப்படின்னு வரும்போது அந்த பிரச்சனை வரும் போகும். ஒரு சிலருக்கு எப்படி தான் அந்த பிரச்சனையை தீர்க்கிறது, நம்ம எப்படி தான் அதிலிருந்து வெளியில் வர்றது அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்களுக்கு, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு சரியான பலன்கள் சொல்லுவாங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். இன்று உங்களுடைய முயற்சி மூலமாக இலக்கை அடைவீர்கள். உங்களிடம் தைரியமும் உறுதியும் நிறைந்து காணப்படும். இன்று தன்னம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை தரத்தோடு முடித்து தருவீர்கள். பணியிடத்தில் திறமையின் மூலமாக நட்பெயர் எடுப்பீர்கள். பணியில் உங்களுடைய மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக இருப்பீர்கள். அவரை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணப்புழக்கம் காணப்படும். புதிய முதலீடுகளில் பணத்தை சேமித்து பயனடையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியமும் தன்னம்பிக்கையும் காணப்படும். அதனை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சி குறைவாக காணப்படும். பெரிய லட்சியங்களை அடைய இன்று சாத்தியம் குறைவாக இருக்கும். சிறப்பாக திட்டமிட்டால் இன்று வெற்றியடையலாம். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளால் எதிர்பாராத தொல்லை ஏற்படலாம். கடினமான பணிகள் காரணமாக வேலையை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் அசௌகரியமான உணர்வு இருக்கும். உங்களது துணையுடனான உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி திருப்திகரமானதாக இருக்காது. இன்றைய செலவுகளை சமாளிக்க இயலாது. திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக தொண்டையில் பிரச்சனை ஏற்படலாம். எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியாக மகிழ்ச்சியாக இருங்கள். இன்று வெற்றி பெறுவதற்கு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணியில் உங்களுக்கு திருப்தி காணப்படாது. உறுதியுடனும் கவனமாகவும் பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமாக இருக்க இயலாது. அவரை வெளியிடங்களுக்கு கூட்டி செல்வதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படாது. இது உங்களுக்கு சிறிது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அதிக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சரியான நேரத்தில் உணவு உண்ண வேண்டும். கார உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. தெய்வீக பாடல்களை கேட்பதன் மூலமாக நீங்கள் ஆறுதல் பெறலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக காணப்படும். சக பணியாளர்களின் ஆதரவு குறைந்து காணப்படலாம். பெண் ஊழியர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சில குடும்ப பிரச்சனைகள் காணப்படலாம். இதனால் உங்கள் பிரியமானவருடன் நேரத்தை கழிக்க இயலாது. உங்களால் முடிந்த அளவு அவருக்கு நேரம் ஒதுக்குங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணம் காணப்படலாம். மேலும் பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பணத்தை கண்காணிப்பது மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொன்று தொற்று காரணமாக இன்று கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இன்று எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் குறித்த நேரத்தில் விரைவாக பணியை முடிப்பீர்கள். இது சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கலாம். இன்று நீங்கள் தொழில் சார்ந்த அணுகுமுறையை கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இதனால் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீர்கள். நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்ல வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் காண காணப்படலாம். இன்று அதனை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இதன் காரணமாக முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறைந்த முயற்சியில் உங்களுடைய இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். நகைச்சுவை போக்கின் காரணமாக இன்று சிறந்ததை சாதிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை சிக்கலான பணிகளை கூட எளிதில் கையாளுவீர்கள். இன்று உங்களுக்கு புதிய பணிகள் வழங்கப்படும். நீங்கள் அதனை விரும்பி செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையிடத்தில் நகைச்சுவை அணுகுமுறையை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் காணப்படலாம். எளிதில் சேமிக்க முடியும். எதிர்காலத்திற்கு என சிறிது பணத்தை ஒதுக்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மிகுந்த ஆற்றலுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். உங்களது நேர்மறையான போக்கு உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விஷயங்களை கையாள்வதில் நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. இன்று சிறிதளவு பொறுமை அவசியம். பணியை பொறுத்தவரை அதிக பணிச்சுமை காணப்படலாம். ஆனால் முறையாக திட்டமிடல் மூலமாக சிறப்பாக செயலாற்றலாம். சக பணியாளர்களை புரிந்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். என்றாலும் நீங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு வளர சுமாரான வாய்ப்புகளை காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய கடன் மூலமாக பணம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பயணத்தின் போது அல்லது வாகனம் ஓட்டும் போது விபத்தை சந்திக்க நேரிடலாம். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. சற்று சிரமமான நாளாக இருக்கும். இன்று பொறுமையும் உறுதியும் மிகவும் அவசியம். சரியான திட்டமிடல் மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சூழல் பரபரப்பாக காணப்படலாம். சக பணியாளர்களுடன் சில சிக்கல் காணப்படலாம். பணிகளை திட்டமிடுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே விவாதம் காரணமாக நீங்கள் சிறிது குழப்பத்தோடு காணப்படுவீர்கள். இன்று அமைதியாக இருப்பது நல்லது. உறவில் மகிழ்ச்சியை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சேமிக்க இயலாது. அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற விஷயங்களுக்காக உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எனவே உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரார்த்தனை மற்றும் தியானம் இன்று உங்களுக்கு வழிகாட்டலாம். இதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சி பெறுவீர்கள். இன்று அனைத்தும் உங்களது கையில் தான் உள்ளது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சவாலானதாகவும் போட்டியானதாகவும் காணப்படும். கடினமாக பணிகளை கையாள்வதை சவாலாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சுமூகமான உறவு காணப்படாது. தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை உங்களுக்கு கவலை அளிப்பதாக இருக்கலாம். பணப்புழக்கம் சீரானதாக இருக்காது. செலவுகள் அதிகமாக செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆரோக்கியத்துடனும் அமைதியுடனும் காணப்படுவீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தேவை தைரியம் தைரியமாக உள்ளது. இன்று கஷ்ட காலங்கள் கடந்து போகும். நல்ல நாட்கள் வரும் என்ற நம்பிக்கையோடு இருப்பீர்கள். நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக இருக்கும். பணிகளை முன்னுரிமைப்படி வரிசைப்படுத்தி செயலாற்றினால் கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு துணையாக அவருடன் எப்போது இருப்பீர்கள் என்று நம்பிக்கை அளியுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத செலவினங்களுக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அமைதியான அனுசரணையான போக்கை மேற்கொள்ள வேண்டும். இதனால் வளர்ச்சி ஏற்பட வாய்ப்புள்ளது, வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் கடினமானதாக காணப்படுகிறது. இதனால் தவறுகள் நேரலாம். இதனை தவிர்த்தல் மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் சுமூகமான சூழ்நிலை காணப்படாது. குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். இல்லாவிடில் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற வகை கவலைகள் காரணமாக உங்களுக்கு தோள்கள் மற்றும் முதுகுகளில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிக்கலான சூழ்நிலைகளை சமாளிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் சிறப்பாக திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை விரைந்து பணிகளை முடிக்க உங்களது சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணிகள் அதிகமாக இருப்பதால் கட்டுப்படுவ கட்டுப்படுத்துவது உங்களது கையை மீறி மீறிய செயலாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய அகந்தை போக்கும் பிடிவாதமும் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் உங்களது துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சில தேவையற்ற சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அத்தகைய சூழலில் பணம் செலவு செய்ய நேரிடலாம். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஒவ்வாமை காரணமாக சளி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்த்து உடல் நலத்தை காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.